தமிழகத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் மூலம் மத்திய அரசின் நிதி உதவியோடு திறந்த வெளியில் மலம் மற்றும் சிறுநீர் கழிப்பதை முற்றிலும் தடுக்கும் வகையில் கிராமப்புறத்தில் வசிக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனிப்பட்ட முறையில் கழிப்பறை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்காக கழிப்பறை வசதி இல்லாத ஒவ்வொரு குடும்பத்தையும் கண்டறிந்து கழிப்பறை கட்டுவதற்கு ரூபாய் 12,000 நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே ஜாம்பவானோடை கிராமத்தில் வீடுகளில் கழிப்பறை கட்டுவதற்காக கடந்த 2021ஆம் ஆண்டு நூற்றுக்கணக்கானோர் முத்துப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மனு அளித்தனர். ஆனால் பொதுமக்கள் தங்கள் சொந்த பணத்தை செலவழித்து முதலில் கழிப்பறை கட்டிய பின் அதற்கான ரசீதை அளித்தால் செலவு செய்த பணத்தை அளிப்பதாக அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி கழிப்பறை வசதி ஏற்படுத்திக் கொண்ட பொதுமக்கள் கழிப்பறை கட்டியதற்கான செலவு ரசீதுடன் சம்பந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளிடம் சமர்ப்பித்துள்ளனர். ஆனால் கடந்த 2 ஆண்டு காலமாக கழிப்பறை கட்டுவதற்கான பணத்தை பொதுமக்களிடம் வழங்காமல் அதிகாரிகள் அலைக்கழித்து வந்துள்ளனர். மேலும் லஞ்சம் கொடுத்தால் மட்டுமே கழிப்பறை கட்டுவதற்கான செலவு செய்த பணத்தை விடுவிப்போம் என்று கூறியுள்ளனர். இதனால் அதிருப்தி அடைந்த ஜாம்பவானோடை பகுதி பொதுமக்கள் சுதந்திர தின விழாவை ஒட்டி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற அதிகாரிகளிடம் இந்த பிரச்சனையை எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதிகாரிகளின் அலட்சியத்தால் கடந்த 2 ஆண்டு காலமாக கடும் வேதனையில் இருந்து கழிப்பறை கட்டும் திட்ட பயனாளி வேதரத்தினம் என்பவர் தன்னுடைய கழுத்தில் இருந்த துண்டை கையில் ஏந்தி கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்றவர்களிடம் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டும், அதற்காக பிச்சை அளியுங்கள் என்று கூறி பிச்சை எடுத்தார். லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம் என லஞ்ச ஒழிப்புத்துறை ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலும் சம்பிரதாய சடங்காக எழுதி வைத்துள்ள நிலையில் அரசு மூலம் சுதந்திர தினத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திலேயே அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பதற்காக கண்ணீர் மல்க துண்டை ஏந்தி பிச்சை எடுத்த தொழிலாளரின் செயல் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நேற்று காலையில் துவங்கிய கிராம சபை கூட்டம் இன்று காலை வரையும் தொடர்ந்து அப்பகுதியில் நடைபெற்று வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
79வது சுதந்திர தினத்தில் நேற்று கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம் ஜாமோடை ஊராட்சியில் ஒவ்வொரு கிராம சபா கூட்டத்திலும் இங்கே இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் ஊழல் முறைகேடுகள் நிறையா நடந்திருக்குது. அதில் வீடு கட்டு திட்டத்தில் கோடிக்கணக்கான ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கோம். அதில் பயனாளி நேற்று எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதில் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் திகைத்து வந்தனர். நாங்கள் வீடு தருகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எந்த வகையிலையும் நீங்கள் வீடு கொடுக்கல, 5 வருஷமாக நாங்கள் கேட்டுட்டு இருக்கிறோன்னு அவங்க கோரிக்கை முன் வச்சாங்க. அதே நேரத்தில் அவர்கள் வந்து கட்டப்பட்டதாக சொல்கிற வீட்டை தான் கேட்குறாங்க. அவங்க பேருக்கு, பயனாளி பேருக்கு வீடு கட்டப்பட்டிருக்கு, ஆனால் வீடு அங்கே இல்லை. அந்த வீட்டை அரசு அதிகாரிகளே வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு பணத்தை எடுத்திருக்கிறாங்க. அதையும் நேற்று ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. அதே போல் இங்கே கழிவறை கட்டுவதற்கு லஞ்சம் கேட்டதாக, லஞ்சம் கேட்ட கொடுக்க மறுத்ததுனால அவர்கள் வந்து அந்த அவருக்கு கழிவறையை கட்டி கொடுக்காம விட்டுட்டாங்க.
ஒரு வருஷமா அவர் மெனக்கெட்டு போராடியே ஒன்றும் நடக்கலன்னு நேற்று கிராம சபா கூட்டத்தில் பிச்சை எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. அதே போல் 100 நாள் வேலை திட்டத்திலேயும் ஊழல் முறைகேடு நடந்திருக்குது. இது எல்லாத்தையும் பதில் சொல்ல முடியாமல் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் வெளியில் போயிட்டாங்க. சாப்பிட்டுட்டு வர்றோன்ட்டு போனவங்க இன்னும் வரல. நாங்கள் வந்து கிராம சபை கூட்டம் தொடரும், வந்தோடனே தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். நேற்றைக்கு காலையில் 11 மணிக்கு தொடங்கின இந்த கிராம சபை கூட்டம் இப்போ வரையும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. இது நாங்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் பண்ணலை, உள்ளே தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து கூட்டத்தை நடத்தலைன்னா ஒத்தி வச்சுட்டு போகலாம். அதை கூட ஊராட்சி நிர்வாகம் இன்னும் சொல்லலை. மாவட்ட ஆட்சியர் வரை தகவல் தெரிந்தும் இதுவரையிலும் எந்த முயற்சியும் எடுக்காமல் எங்களை இங்கேயே காத்துட்டு இருக்க வச்சிருக்காங்க. நாங்கள் உட்கார்ந்துருக்கோம். அவங்க வந்து பதில் சொல்லுவாங்கங்கிறதுக்கு பதிலுக்காக காத்துக்கிட்டு எல்லா ஆவணங்களோடையும் இவ்வளோ ஆவணங்கள் நிறைய வரிசையாக வச்சுருக்கோம். எல்லா ஆவணங்கள் ஆதாரப்பூர்வமாக நாங்கள் உட்கார்ந்துருக்கோம். இதை வந்து அரசு உடனடியாக கவனம் எடுத்து எங்களுக்கு ஒரு நீதி வழங்கணும். இந்த கிராம சபை கூட்டத்தை முடிச்சு கொடுத்துட்டா கூட நாங்கள் அடுத்த கூட்டத்தை வந்து பார்த்துக்கலாம். இதை வந்து ஒத்தி வைக்கணும், இதை முடிச்சு கொடுக்கக்கூடாது, ஒத்தி வைக்கணும். இந்த ஊழல் செய்த அதிகாரிகள் அனைவரும் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டு கோரிக்கை வச்சிருக்கோம்.